புது சிருஷ்டியை எப்படி உண்டாக்குறாரு? புது சிருஷ்டி எப்படி உண்டாக்குனார்னா, அநேகர் குழப்பமான வாழ்க்கையிலே, பலவீனமான வாழ்க்கையிலே, தோல்வியின் வாழ்க்கையிலே, கஷ்டத்தின் வாழ்க்கையிலே, சஞ்சலத்தின் வாழ்க்கையிலே, பிரச்சனையின் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையில சுவிசேஷத்தை வந்து கேட்கிறார்கள். கேட்கும்போது என்ன ஆகிறது? தேவ ஆவியானவர் அப்படியே அசைவாட ஆரம்பிக்கிறார். அவருடைய உள்ளங்களிலே வந்து கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அதுதான் நடந்தது பாருங்க. நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு யோசித்து பாருங்க. நீங்க ஏதோ வந்து சரி நான் நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டேன்னு ஒன்று ஏற்றுக்கொள்ளலை. அப்படி நீங்க ஏற்றுக்கொள்றதா இருந்தால் 10 வருஷத்துக்கு முன்னாடியே ஏற்றுக்கொண்டிருக்கலாமே. ஏன்னு சொன்னா தேவ ஆவியானவர் உங்கள் மீது வந்து அசைவாடுகிறார். அசைவாடி அந்த நேரத்தில் அசைவாடும் போது தேவனுடைய வார்த்தையும் பிரசங்கிக்கப்படுகிறது. வார்த்தையை நீங்கள் யார் மூலமாவது கேட்கிறீர்கள், தனிப்பட்ட முறையிலோ அல்லது ஒரு சபையிலோ ஒரு கூட்டத்திலோ கேட்கிறீர்கள். இந்த வார்த்தையும் ஆவியானவர் சேர்ந்துதான் ஒரு புதிய மனுஷன் உருவாகி இருக்கிறீர்கள், புது சிருஷ்டியாக உண்டாக்கி இருக்கிறீர்கள். இவ்வளவு வேலை நடக்குது. ஆவியானவர் தேவனுடைய வார்த்தையெல்லாம் பேசப்பட்டு தேவனுடைய ஆவியானவர் அங்கே கொடுக்கப்பட்டு இவ்வளவு நடக்குது. இவ்வளவு நடந்துதான் புது சிருஷ்டியாக உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப ரட்சிப்புங்கிறது ஒரு சாதாரண காரியம் அல்ல. நாம் எல்லாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். தேவனுடைய ஆவியினாலே தேவனுடைய வார்த்தையை கொண்டு புது சிருஷ்டியாக உண்டாக்கப்பட்டவர்கள். இன்னொரு காரியம், இந்த புதிய சிருஷ்டிப்பு என்கிற காரியத்தை தேவன் உடன்படிக்கை என்பதன் மூலமாக ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். புதிய சிருஷ்டிப்புக்கும் உடன்படிக்கைக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கிறது. The new creation is set in a covenant framework by God. இது எப்படி? இது கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்தி அதுல இந்த புதிய சிருஷ்டிப்பை கொண்டு வந்திருக்கிறார். கொஞ்சம் விளக்கி சொல்றேன் பாருங்க. ஒரு மோசமான ஒரு பெற்றோர் இருக்காங்கன்னு வைங்க. ரெண்டு பேரும் உலகத்திலே மோசமான ஆளுங்கன்னு வைங்க. தாயும் தகப்பனும் பிள்ளை பெக்கிறாங்க. பெத்ததோடு சரி அவங்க பாட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. ஒரு ஸ்தாபனம் எடுத்து இதில் உள்ள தத்து எடுக்க கொடுக்கிறது. இந்த தத்து எடுக்கும்போது ஒரு பெரிய லீகல் கான்ட்ராக்ட் அவர்கள் ஏற்படுத்தி கொள்கிறார்கள், ஒரு கவனன்ட் மாதிரி. அது என்ன? இந்த பிள்ளைக்கு எனக்கு உரியது எல்லாவற்றையும் நான் கொடுக்க தயார். என்னுடைய பெயர், என்னுடைய அந்தஸ்து, என்னுடைய குடும்பத்தில் ஒருவன் என்கிற அந்த எல்லா உரிமைகளையும் இந்த பிள்ளைக்கு நான் தர தயார் என்று சொல்லி அந்த பிள்ளையை எடுத்துக்கொண்டு போய் எங்கேயோ பிறந்து யாருடைய பிள்ளையோ அந்த பிள்ளைக்கு ஒரு புதிய அந்தஸ்து, புதிய உரிமைகள், புதிய ஸ்லாக்கியங்கள், புதிய வாழ்க்கை, புதிய குடும்பம், புதிய வீடு, புதிய உலகம் அந்த குழந்தைக்கு இப்பொழுது உண்டாகிவிட்டது. பழைய அப்பா அம்மா ஒளிந்து போயிட்டார்கள். அவங்க ஒளிஞ்சது நல்லது தான், ஏன்னா அவ்வளோ மோசமானவங்க. இப்போ ஒரு புதிய உலகம், ஒரு புதிய சாத்தியக்கூறு இந்த பிள்ளைக்கு உண்டாயிருக்கு. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன் இல்லையா, உண்டாயிருக்கிறது. ஆனால் அதை காட்டிலும் ஒன்று புதிய சிருஷ்டிப்பில் நடந்திருக்குது. அதில் ஒரு ஒப்பந்தமெல்லாம் இருக்குது, உடன்படிக்கையெல்லாம் இருக்குது. அந்த உடன்படிக்கையை அவங்க காப்பாற்றுறாங்க. இந்த பிள்ளை என் பிள்ளை போல நான் வளர்ப்பேன், என் பேரை கொடுக்குறேன், என் குடும்பம், என் உரிமைகள் எல்லாம் அந்த குழந்தைக்கு உண்டு என்று சொல்லி அப்படி தான் எடுக்கிறாங்க இல்லையா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரசங்கியார் சொல்கிறாரு, அவருக்கு தெரிஞ்சவங்க யாரோ தத்து எடுத்தாங்களாம் பாருங்க. அப்படி ஏற்கனவே சில பிள்ளைகள்லாம் இருக்குது அவங்களுக்கு, அதை சொந்தமாக இருக்குது. இருந்தாலும் ஒரு பிள்ளையை தத்தெடுப்புமேன்னு எடுத்திருக்கிறாங்க. எடுத்து அந்த பிள்ளை வளர்ந்தா முற்றிலும் வித்தியாசமானதாக இருக்குதான்.
அந்த தகப்பன் சொல்றாராம், ஐயா யார் பெற்ற பிள்ளையோ, எங்கிருந்து வந்ததோ தெரியல, நானும் அதே சோறு தான் போடுறேன், அதே வீடு தான், அதே பெற்றோர் தான், என் பிள்ளைகள் ஒரு தன்மையாக இருக்குது, இந்த பிள்ளை வேற தன்மையாக இருக்குதுயா, புத்தியே வேற மாதிரி இருக்குது, என்ன செய்யன்னு தெரியல, எங்கேருந்து வந்ததோ தெரியல, தாய் தப்பன் யாருன்னு தெரியல, இது புத்தியை மாத்துறதே முடியாது போல இருக்கு, அது வேற வித்தியாசமான தன்மைகளை உடையதாக இருக்கிறது என்று சொல்லுகிறாராம். அப்ப பாருங்க, வெறும் தத்தெடுத்துட்டா குடும்பத்தை கொடுத்துடலாம், பேரை கொடுத்துடலாம், உரிமைகள் ஸ்லாக்கியெல்லாம் கொடுத்துடலாம், புதிய சூழ்நிலையில உருவாக்கிடலாம். ஆனா அடிப்படை சுவாபத்தை மாற்ற முடியல பாருங்க, பெரிய கஷ்டமா இருக்கு. புதிய சிருஷ்டிப்பில் என்ன நடந்திருக்கிறது? வெறும் ஒரு புது குடும்பம், புதிய உரிமை, புதிய ஸ்லாக்கியம், புதிய அந்தஸ்து மட்டுமல்ல, உள்ள சுவாபத்தையே தேவன் மாற்றி இருக்கிறார். புதிய சிருஷ்டிப்பு என்கிறது புது பிறப்பு. ஏதோ தத்தெடுத்து அங்கிருந்து இங்கே கொண்டாந்து சும்மா மெம்பர்ஷிப் கொடுத்து உள்ள சேர்த்துறதல்ல. அங்கிருந்து வந்தா கூட அதே புத்தி தான் இருக்கும். எகிப்திலிருந்து வெளியே வந்தாங்க, பாலும் தேன் ஓடுற தேசத்துக்கு வந்த பிறகு புத்தி மட்டும் எகிப்து புத்தியாக தான் இருக்குது. இந்த புத்தி மட்டும் மாறவே இல்லை. அங்கிருந்து வெளியே வந்தாங்களோ இல்லையே, உள்ள இருக்கிற அந்த எகிப்து வெளியே போல, இன்னும் அப்படியே தான் இருக்கிறது. இதுதான் பிரச்சனை பாருங்க. அப்ப புது சிருஷ்டிப்புன்றது அப்படி இருக்க முடியாது பாருங்க. புதிய சிருஷ்டிப்பு என்பது உள்ள கர்த்தர் ஒரு புதிய இருதயத்தை தருகிறார். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு புதியதை தேவன் ஏற்படுத்தி அங்கே உண்டாக்கி தருகிறார். அதுதான் புதிய சிருஷ்டிப்பு. இதை எப்படி தருகிறாராம்? வேதவசனம் இதை அற்புதமாக சொல்லுது பாருங்க. நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 6ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியால் தமது பேரிலே தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உன்னை பெருக பெருக பண்ணுவேன் என்றார். அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள். உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாதத்திற்கும் முடிவு. அந்தபடி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு தமது ஆலோசனையின் மாறாத நிச்சயத்தை பரிபூர்ணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஓர் ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினால் நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. கொஞ்சம் கவனிக்க வேணுங்க. என்ன சொல்லுகிறார்?
இந்த புது சிருஷ்டிப்பை, இந்த மறுபிறப்பை எல்லாம் எடுத்து தேவன் என்ன பண்ணிட்டாரு? ஒரு உடன்படிக்கையோடு இணைத்து வைத்து விட்டார். இதேதோ நம்ம புது சிருஷ்டிப்பு ஆக்கினார் என்று மட்டுமல்ல, அது ஒரு உடன்படிக்கையோடு சம்பந்தமாகிவிட்டது. அந்த உடன்படிக்கையை பற்றி விளக்குவதற்காக தான் இதை வாசித்தேன். தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்த போது எப்படி ஆசீர்வதித்தாராம்? உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னாராம். எப்ப சொன்னார் அது? ஏற்கனவே அவனுக்கு சொல்லியிருக்காரு அழைச்ச உடனே. ஆனால் ஒரு நாள் மோரியா மலையிலே அவனுடைய சொந்த குமாரனை அவர் என்ன பண்ணாரு? பலியிட சொல்றார். இவன் போய் பலியிட போகிறான். பலியிடுற நேரத்தில் அங்கே வந்து அவனை தடுத்து நிறுத்தி அவனுக்காக ஏற்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை எடுத்து அங்கே அடிக்க சொல்லுகிறார். அப்பதான் சொல்றார், உன்னை பெருக பண்ணுவே பெருக பண்ணுவேன். அந்த உடன்படிக்கை, அந்த ஆட்டுக்கடாவை அங்கே கொன்று அங்கே ஒரு உடன்படிக்கையை தேவன் ஏற்படுத்துகிறார். அதாவது அந்த ஆட்டுக்கடாவை அங்கே கொன்றது வந்து கல்வாரி சிலுவைக்கு சமமாக இருக்கிறது. சிலுவையில் என்ன நடக்க போகிறது என்பதை காண்பிக்கிறாருங்க. உன்னுடைய குமாரன் அல்லப்பா, என்னுடைய குமாரனை ஏற்படுத்தி வச்சிருக்கிறேன். உன் குமாரனை கொல்லாத, என்னுடைய குமாரனை இப்படிப்பட்ட பலிபீடத்தில் கொல்ல போகிறேன். அதற்காக இந்த ஆட்டுக்கடாவை எப்படி ஏற்படுத்தி வச்சேனோ அதுபோல என் குமாரன் ரெடியாக இருக்கிறார், வரப்போகிறார், அவர் மரிக்க போகிறார் என்று சொல்லுகிறார். அந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் தான் சொல்றார், உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார் அவனுக்கு. அப்ப இரத்த உடன்படிக்கையை வைத்து அதன் அடிப்படையிலே அவனை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி அப்படி வாக்கு பண்ணுகிறார். ஆணையிடுறதுக்கு தன்னை காட்டிலும் பெரியவர் ஒருவர் இல்லாதனால என்ன பண்றாரு? தன் பேர்லயே தானே ஆணையிட்டு, வாக்குத்தத்தம் கொடுத்தாலே போதும், அவர் பொய்யுரையாத தேவன். ஆனால் தன் பேர்லயே தானே ஆணையிடுகிறார் அவர். ஏன்னு சொன்னா நமக்கு அது ஆத்தும நங்கூரமாக இருக்க வேண்டுமே என்று சொல்லி, நம்முடைய மனசுல சஞ்சலம் ஏற்படக்கூடாது, நம்முடைய மனசுல சந்தேகம் ஏற்படக்கூடாது, நம்முடைய மனசுல இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகம் ஏற்படக்கூடாது. ஏன்னா நம்மெல்லாம் சொல்லி செய்கிற ஆள் இல்லை, சொல்றோம் செய்யாம விட்டுறோம். ஆனால் அவர் ஒருபோதும் பொய்யுரையாத தேவன். ஆகவே அவர் ரெண்டு விசேஷங்கள்னாலே நமக்கு ஆறுதல் உண்டாக பண்ணுகிறார் என்று சொல்லுவார். ரெண்டு விசேஷம் என்ன? ஒன்று வாக்குத்தத்தம், இன்னொன்று அதன் மீது கொடுக்கப்பட்ட ஆணை. வாக்குத்தத்தம் அவருடைய திட்டங்கள் தீர்மானங்கள் அடிப்படையில் கொடுக்கப்பட்டது. திட்டங்கள் தீர்மானங்கள் அடிப்படையில் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டதுனால அந்த வாக்குத்தத்தத்தை அவர் ஒருபோதும் மாற்றுகிறதே கிடையாது. நல்லா யோசிச்சு பார்த்து அப்புறம் தான் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். நல்லா சிந்தித்து பார்த்து பிறகு வாக்கு பண்ணி இருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. சிந்தித்து பார்த்துன்னு சொன்னா முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பார்த்திருக்கிறார். ஆதியும் அந்தமும் அவர், அல்பா ஒமேகா அவர். நம்மெல்லாம் ஏன் பேச்சை மாத்திக்கிறோம்? ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு அது முடியாது பிரதர், அப்படிதானே சொல்றோம். ஒன்று சொல்லிடுறோம், அப்புறம் வந்து ஆமா அன்னைக்கு சொன்னா இப்போ சூழ்நிலை வேற பிரதர் அப்படிங்கிறோம். ஆனா அவருக்கு ஏன் மாற மாட்டார்னு சொன்னா, அவர் நாளைக்கு சூழ்நிலை என்னன்னு நேத்தே பார்த்துட்டார். 10 வருஷத்துக்கு பிறகு சூழ்நிலை என்னன்னு நேத்தே பார்த்துட்டாரு. 50 வருஷம், 100 வருஷம், 1000 வருஷத்துக்கு பிறகு சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டாரு. எல்லாவற்றையும் பார்த்தவர், ஆதியும் அந்தமும் அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறவர், சர்வ ஞானி, எல்லாவற்றையும் அறிந்தவர், அவருக்கு மறைபொருள் ஒன்றுமே கிடையாது, எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருக்கிறவர். ஏற்கனவே ஃபியூச்சர்லாம் பார்த்துட்டாருங்க. அதனால அவர் மாற்றவே மாட்டார் தம்முடைய வாக்குத்தத்தத்தை.
மாற்றவே மாட்டார். ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆராய்ஞ்சிட்டு அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு தான் இப்படி ஒரு வாக்கு தத்தத்தையே நமக்கு கொடுத்திருக்கிறார். இருக்கீங்களா? அப்ப மாறாத விசேஷம் அது ஒண்ணு, அதன் பேரில் ஆணை இன்னொன்னு, இந்த ரெண்டுத்தை கொடுத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் தான் புது சிருஷ்டியாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நான் புது சிருஷ்டி என்கிறதுல எனக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. கர்த்தர் நல்லா யோசித்து பார்த்து ஆராய்ந்து பார்த்து நாளைக்கு சூழ்நிலை எப்படி இருக்க போகுது, நான் எப்படி இருக்க போகிறேன், நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையை முடிக்க போகிறேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் சொல்லியிருக்கிறார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின எல்லாம் புதிதாயின என்று அப்படிதான் சொல்லியிருக்கிறார். நீங்கள் வாஸ்து பாருங்க, 105ஆம் சங்கீதத்தை பாருங்க, 9ஆம் வசனத்திலிருந்து வாஸ்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். வாஸ்து பார்த்தீங்கன்னா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு இவருடைய வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் எதனால் நடந்ததான்? இந்த உடன்படிக்கை பண்ணிட்டதுனால அதை நிறைவேறத்துக்காக நடத்தியிருக்கிறார். அப்போ ஆபிரகாமையும் ஈசாக்கையும் யாக்கோபையும் யோசேப்பையும் அவருடைய சந்ததியும் ஒருவனும் ஒன்றும் பண்ண முடியவில்லை. ஒரு பஞ்சமும் அவர்களை கொல்ல முடியவில்லை, ஒரு விரோதியும் அவர்களை மேற்கொள்ள முடியவில்லை, எந்த பிரச்சனையும் அவர்களை அழிக்க முடியவில்லை. குழியில தூக்கி போட்டால் மேலே வந்து பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டான், ஜெயிலில் தூக்கி போட்டால் அங்கே டாப்ல இருக்கிறான், தேசமே அவனுக்கு சொந்தமாகி விட்டது. ராஜாவே, எகிப்தின் ராஜாவே இவன் மூலமா தான் பணக்காரன் ஆனான்னு எழுதியிருக்குது பைபிளில். வாசித்து பாருங்க. இதெல்லாம் இவங்கிட்ட கேட்டு தான், இவனால தான் அவனுடைய செல்வமே பெருகுச்சுன்னு வேதத்தில் எழுதியிருக்குது. ராஜாவை பணக்காரனாக்குனவன். இருக்கீங்களா? இதெல்லாம் ஏன் நடந்ததான்? வாசித்து பாருங்க, 105வது சங்கீதத்தை வாசித்து பாருங்க, 9ஆம் வசனத்தில் ஏன் நடந்ததுன்னா கர்த்தர் ஆணையிட்டு விட்டார். என்ன ஆணையிட்டு விட்டார்? உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் ஆணையிட்டதுனால குழியில போட்ட போதும் அந்த ஆணையை அவர் நினைவு கூறுகிறார். ஜெயிலில் போட்டவன் அந்த ஆணையை நினைவு கூறுகிறார். அவனை எல்லாரும் வெறுத்து அவனை விற்ற போது அந்த ஆணையை நினைவு கூறுகிறார். அவனை எப்படியாவது கொன்று அழித்து விடலாம் என்று நினைக்கும் போது அந்த ஆணையை நினைவு கூறுகிறார். அந்த ஆணையை நினைவு கூறுகிற தேவன் இந்த ரெண்டு மாறாத விசேஷங்கள்னால் எனக்கு ஆத்துமாவிலே ஒரு நங்கூரத்தை போல அவர் நிச்சயத்தை கொடுக்கிற தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படிதான் செய்திருக்கிறார் இன்றைக்கு. ஆகவே அசைக்கப்படாதீர்கள், பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், சஞ்சலப்படாதிருங்கள். கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ புது சிருஷ்டியா இருக்கிறாய், பழையவைகளெல்லாம் ஒளிந்து போயின, என்னுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கின்றன, அவைகளை ஒருபோதும் ஒருவரும் மாற்றவே முடியாது. இருக்கீங்களா? அப்ப நான் என்ன பேச வேண்டும்? சொல்லியிருக்கியா? ஆனா இருந்தா என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அப்படி பேசக்கூடாது. சொல்லி இருக்கிறவரோட சேர்ந்துக்கணும் நானும், அவ்வளோதான். அவர் நல்லா யோசித்து பார்த்து சொல்லிட்டார், எல்லாம் முடிவு பண்ணிட்டார். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன். அப்போ 1000 பேர் வந்தால் என்ன ஆசீர்வதிக்க தான் செய்வார். ஆமென். இல்லை சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சூழ்நிலையை நான் பார்க்க வேணாங்க, என்னை ஆசீர்வதிக்க தான் ஆசீர்வதிப்பார் அவர். ஏனென்றால் அவர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். அப்போ உங்களுக்கு எங்கெங்க ஆணையிட்டு கொடுத்தாரு? அவர் ஆபிரகாமுக்குள்ளே ஆணையிட்டு கொடுத்தாரு. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் கிறிஸ்துவுடையவர்களானால் நீங்கள் ஆபிரகாமின் சந்ததியாக இருக்கிறீர்கள், உடன் சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஆபிரகாமின் ஆசீர்வாதத்துக்கெல்லாம் நீங்களும் நானும் சொந்தக்காரர்கள், உரிமையாளர்கள். இந்த உணர்வு ஏன் நமக்குள்ள வரக்கூடாது? இருதயம் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டுமா? பிரச்சனையின் மத்தியில பயப்படாமல் இருக்க வேண்டுமா? கலங்காமல் இருக்க வேண்டுமா? திகைக்காமல் இருக்க வேண்டுமா? இந்த நிச்சயம் உங்களுக்குள்ளாக ஆத்துமாவிலே ஒரு நங்கூரம் போல வேலை செய்ய வேண்டும். இருக்குதா? உள்ள இது ஸ்ட்ராங்கா இருக்கணும். கர்த்தருடைய வாக்கு தத்தங்கள் என்னுடையவைகள். அந்த வாக்கு தத்தங்கள் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்கிறது. அதன்படிதான் என்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். இயேசுவின் நாமத்தில் அப்படிதான் ஆகும் என்று நான் என்ன பண்ணணும்? என்னுடைய ஸ்டாண்டை நான் எடுக்கணும். இருதயத்தை அதில் பண்படுத்த வேண்டும். இருதயத்தில் அதை கொண்டு வந்து போட வேண்டும். வாக்கு தத்தங்களை போட வேண்டும். நான் புது சிருஷ்டி, பழையவர்கள் ஒழிந்து போயின. அவன் பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் உன்னை பெருக பண்ணவே பண்ணவன்னு சொன்ன உடனே அவன் வீட்டுக்கு போன உடனே அவங்க சொல்லியிருப்பாங்க, எங்கள் அப்பா அவனுக்கு ஒரு பிள்ளை கூட இல்லை, உன்னை எங்கே பெருக பண்ண போனார்? நீயே தாத்தா வாயிட்ட, உன் மனைவி பாட்டி ஆயிடுச்சு, இனிமே எங்கே பெருக பண்ணுறது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. அவன் சொல்லியிருப்பான், அவனுக்கு பைபிள் இல்லை, எல்லா வாக்குத்தத்தையும் வாசித்தது கிடையாது, எபிரேயர் 6 அவன் வாசித்தது கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் அவனுக்கு ஒன்று தெரியும், கர்த்தர் ஒன்று சொன்னால் அவர் பொய் உரையாதவர், அவர் சொன்னதை அப்படியே செய்வார். 1000 பேர் சொன்ன போதும் அவன் அதை கவனிக்கவே இல்லை. என்னத்தை கவனிச்சான்? என்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அவ்வளோதான். அப்போ நீங்களும் நானும் அதே ஸ்டாண்ட் எடுத்தா அதுதான் விசுவாசம், அதுதான் நம்மை பெருக பண்ணுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போம். நீங்கள் புதிய சிருஷ்டிகளாக இருக்கிறீர்கள் என்பதை உள்ளத்திலே வையுங்கள். பழசையே பேசிட்டு இருக்காதீங்க. ஆபிரகாம் அதுலேருந்து பழசை பேசலை, நான் பிள்ளை இல்லாதவன்றதை பேசலை. என்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பார், என்னை பெருக பண்ணுவே பெருக பண்ணுவார். கடல் மணலத்தனையாக, பூமியின் தூளத்தனையாக, வானத்தின் நட்சத்திரங்களைப் போல என்ன பெருக பண்ணுவார். அதைத்தான் பேச வேண்டும். நீங்கள் எதை பேசுகிறீர்கள் உங்களை குறித்து? பழையவைகளை ஒழியுங்கள், பழைய பேச்சுகளை ஒழியுங்கள், புதிய சிருஷ்டிகளாக இருக்கிறீர்கள். தேவனுடைய வாக்கு தத்தங்களை பேசுங்கள். ஆமென். எல்லாரும் கரங்களை உயர்த்துவோம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த புது வாழ்வுக்காக எல்லாம் புதிதாயின என்று சொல்லியிருக்கிற அந்த வார்த்தையின்படி எல்லாத்தையும் புதிதாக்கி இருக்கிறபடியால் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அற்புதமானவர், அதிசயமானவர், எங்களை மீட்டுக் கொள்ளும்படியாகவே உம்முடைய குமாரனை எங்களுக்காக சிலுவையில் ஒப்பு கொடுத்தவர். எங்களுக்காக ஒரு புதிய வாழ்க்கை, புதிய சிருஷ்டிப்புகளாக, புதிதானவர்களாக மாறும்படியாக ஒரு பெரிய வாய்ப்பை நீர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறபடியாக உமக்கு ஸ்தோத்திரம். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். புது சிருஷ்டிகள் என்பதை உள்ளத்தில் வைக்கிறோம். எங்கள் பழையதை நாங்கள் பேசுவதில்லை. நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக என்ன ஆயிருக்கிறோம் என்கிறதை மட்டுமே பேச நாங்கள் தீர்மானிக்கிறோம். எங்களுடைய பழைய நிலை அல்ல, எங்கள் பலவீனத்தை அல்ல, எங்கள் இல்லாமை அல்ல, எங்கள் குறைச்சலை அல்ல, கிறிஸ்துவின் மூலமாக உண்டாயிருக்கிற நிறைவு, ஆசீர்வாதம், வாக்குத்தத்தங்கள், இவைகளை எங்கள் மனதில் வைக்கிறோம். இதையே ஒவ்வொரு மனதிலும் உள்ளத்திலும் தேவ ஆவியானவர் வைப்பாராக. ஜனங்கள் தங்களுடைய உள்ளத்திலும் வாயிலும் மனதிலும் இதை வைப்பார்களாக. தேவ ஆவியானவர்களை காணும்படியாக அவர்களுக்கு கிருபை செய்வாராக. மனக்கண்கள் திறக்கப்படட்டும், இதையெல்லாம் அறிந்து கொள்ளும்படியாக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் விடுதலையின் வாழ்க்கையை அனுபவிக்கட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினாலே எல்லாவற்றிலும் அவர்களுக்கு விடுதலை உண்டாகட்டும். வெற்றியும் விடுதலையும் தங்களுடைய வாழ்க்கையில நிலைநிறுத்தட்டும். இயேசுவின் நாமத்தினால் எல்லா சூழ்நிலையின் மீது ஜெயத்தை எடுக்கட்டும். அசைக்கப்படாமல், பயப்படாமல், திடமனதுள்ளவர்களா, இருதயம் உறுதியாக இருக்கிறவர்களா இருக்கட்டும். ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்.